இப்போ அண்ணே அண்ணே தான் என்றைக்குமே. நீங்கள் உதயானா உதயா அண்ணே, சரிங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க உதயா. ஏன்னா மெட்டண்ணா இதென்ன முறைச்சிருக்கா அச்சித்தா அச்சித்தா. எனக்கு ஏன் தெரியுமா என் லைவ் கொஞ்சம் டல்லாயிருச்சு. எனக்கே இந்த பூரா அதே இதாக இருக்கீங்க, அதான் பயமாக இருக்குது. பர்வீன் என்ன ஓடிட்ட? பர்வீனா? பர்வீன் எங்கே இருக்காங்க? பர்வீனை காணமே. புளிசாதம் அது யாரு? பல்ல கடிக்குது அச்சித்தா. அஜித்தாவும் பல்ல கடிக்க ஆரம்பிச்சுட்டா. அம்மா பட்டி ஆயா வேற காணோம். அம்மா பட்டி ஆயா இருந்தால் எல்லாரையும் சமாளிச்சிரும் பேசி. ஆமாம். பர்வீனே பர்வீனே எங்கே போயிட்ட பர்வீனு? வாங்க. ம். அனு எங்கிருந்தாலும் வரவும். அனு எங்கே போனீங்க? நேத்தெல்லாம் வந்தீங்கல்ல, எங்கே போனீங்க அனு? அனு யாருன்னே தெரில எனக்கு. அனு புதுசாக வந்திருக்குறாங்க. Thank you thank you. போய் பேசுங்க சொப்பனா. முளைச்சு 3 இலை விடல. ஏன் உதய அப்படி? ஆமாம் ஆமாம், உங்கள் தங்கச்சி தானே, கேளுங்க. முளைச்சு 3 இலை விடலையா? ம். உங்களுக்கும் சின்ன பையனா அஜிதா பாப்பா. ஆ ஆ. நீங்கள் தான் அன்னைக்கு நான் செத்துட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி அண்ணா வருவாங்க? ம். ஆமாம். நிலாவா? வந்தாங்களே, நேற்று வந்தாங்க. நேற்று மத்தியானம் நல்லா முந்தா நாள் நேற்று தான் லைவ் போட்டே வந்தாங்க. பகலில் லைவ் போட்டேப்பா உதயா வந்தாங்களே. இங்கே வாரு, இதெல்லாம் எதுக்கு தான் எனக்கே தெரியலை. அனு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு டயர்டாக தூங்கிட்டாங்க. அப்படியாப்பா? பாப்பா பேசலாமா? எங்க நிலா? அணி அணி அண்ணி எங்களுக்கு எப்போவுமே பாசம் இருக்கும். அந்த பாசத்துக்கு யாரும் தலையிட வேணாம். ஆமாம், நிலா வந்து அது பேச்சே தனிப்பா. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அழகாக அமைதியாக அப்படியே பேசி விடுங்கடா விடுங்கடா பார்த்துக்கலாம், விட்டுருங்க விட்டுருங்க, அந்த பேச்சே பேச வேணாம் அப்படின்னு அழகாக பேசி முடிச்சிருவாங்க. இது எப்போ நடந்துச்சு பருவின்னு?
ஆமாப்பா. சொப்பனாக்கு தெரியாதா? ஆ. முகமது அனு இன்னைக்கு ஸ்கூல்ல சேர்ந்துட்டாங்களா? ஆமாப்பா. இன்னைக்கு நேத்து 2ஆம் தேதியே சேர்ந்துட்டாங்க எல்லா பேரும் ஸ்கூல்ல. ம். ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். தனி யாராச்சும் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஐயய்யோ! உதயா. உதயா. உதயா, உதயா. ம். RTX விடுங்க. ம். ஆமா. ஆ. உண்மையான பாசம் இருந்தா உண்மையா இருங்க. உண்மையா தானப்பா இருக்காங்க. ஏப்பா அப்படி பேசுறீங்க? உதயா, உதயா, பர்வீனு, ஆமா அஜிதா, முகமது, சொப்பனா அவங்க பாசம்லாம் உண்மையான பாசம். நிச்சயமா சத்தியமா சொல்றேன். நம்ம மதுரை மீனாட்சியரியே சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களாம் உண்மையான பாசக்காரங்க. ம். அஜிதா கொளுத்தி போடுறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. Great job. ஆயா என்ன என் மகள் ஜெஸ்ஸியை 2 நாளாக காணவில்லை. அப்படியா சாமி? ஜெஸ்ஸி எங்கிருந்தாலும் வாங்கப்பா. அனு எங்கிருந்தாலும் வரவும். நீங்கள் ஒன்று ஒன்று இட்டு காட்டுறீங்க. ஜெஸ்ஸியை 2 நாளாக காணவில்லை. அஜிதா கொளுத்தி போடுறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அஜிதாவா? அஜிதா என்ன பண்ணாங்க? ஐயா என் மகள் ஜெஸ்ஸி. அப்படியாப்பா, உங்க மகளா ஜெஸ்ஸி? நீங்கள் ஒன்று இட்டு காட்டுறீங்க. யாரை பற்றி இங்கே பேசலை, நீங்கள் தான் இப்போ சண்டை போடுறீங்க. ஆயா இன்னைக்கு நேரம் சரியில்லை, லைவை முடி. படிக்கல நான். சரி சாமி பர்வீனு. Thank you எல்லா பேருக்குமே. 1 ஹவர் ஆயிடுச்சு. ஆயா நாளைக்கு வரேன். ஏன் ஆடலை காணோம், பாடலை காணோம், சிரிப்பை காணோம்?